seithigalukkuappal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நாங்கள் தொடர்ச்சியாக இரண்டு காணொளிகளில் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தோம். கல்குடா பாசிக்குடா பகுதியில் ஒரு உரையாடல் இடம்பெற்றது. அது தொடர்பான சில விடயங்கள் விவாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. விசாரணை வலயத்துக்குள் எடுத்துக் கொள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக குறிப்பிட்டிருந்தோம். அவை என்ன என்பது தொடர்பில் உங்களுக்குள்ளும் ஒரு தேடல் இருக்கலாம். அவை தொடர்பாக தொடர்ச்சியாக நீங்களும் விழித்துக் கொண்டிருக்கலாம், ஏன் இன்னும் அவற்றை வெளிப்படுத்தவில்லை என்று. இந்த விடயமானது 12/6/2019 அன்று மாலை 3:30 மணி அளவில் மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் அலுவலகத்திலே இந்த முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்படுகிறது. அந்த முறைப்பாடு வேறு ஒன்றுமல்ல, மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள ஓட்டமாவடி பகுதியில் இருந்த காளி கோயில் இடைத்த குற்றச்சாட்டு உள்ளடங்கலாக முன்னாள் ஆளுநர் கிஸ்புல்லாவுக்கு எதிராக மட்டக்களப்பு போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்படுகிறது. அந்த குற்றச்சாட்டிலே பல விடயங்கள் கூறப்படுகின்றன, பல விடயங்கள் குற்றச்சாட்டுகளாக முன்வைக்கப்படுகின்றன. வியாழேந்திரன் அவர்களுடைய முறைப்பாடு அன்றைய நாளிலே சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயத்துக்கு சென்றே இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்படுகிறது. அந்த முறைப்பாட்டில் மீன் சந்தை அமைத்தது தொடர்பாக, காளி கோயில் இருந்த பிரதேசத்தில் மீன் சந்தை அமைத்தது தொடர்பாக ஒரு முறைப்பாடு. இந்த முறைப்பாடு காலாகாலங்களிலே பல முறைப்பாடுகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் இந்த முறைப்பாட்டோடு மிகவும் ஒரு நெருக்கமான இன்னும் ஒரு முறைப்பாடும் பதிவு செய்யப்படுகிறது. அதில் வியாழேந்திரனுடைய முறைப்பாட்டிலே உன்னிப்பாக அவதானிக்கப்பட வேண்டிய இரண்டு பகுதிகள் இருக்கின்றன. இந்த முறைப்பாடு 2019ஆம் ஆண்டு வியாழேந்திரனால் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயத்திலே பதிவு செய்யப்படுகிறது. ஆனால் இந்த முறைப்பாடு தொடர்பில் எந்த ஒரு விசாரணையும் செய்யப்படவில்லை என்கின்ற ஒரு தரவுதான் இப்போது போலீஸ் நிலையத்தில் இருக்கக்கூடிய கோப்புகளிலிருந்து கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. ஓட்டமாவடியிலிருந்து tamil மக்களுக்கு சொந்தமான காளி கோயிலை உடைத்து காளி கோயில் காணியில் முன்னாள் ஆளுநர் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் பதவியை தவறாக பயன்படுத்தி குறிப்பான அந்த மீன் சந்தை கட்டியதுடன் தனக்கு சார்பாக தீர்ப்பு சொல்லாத நீதிபதியை இடம் மாற்றி தமக்கு சார்பான நீதிபதியை நியமித்தமை முரணானது, நீதித்துறையை அச்சுறுத்தும் செயல் அல்லது நீதித்துறையின் மீது அரசியல்வாதிகளுடைய தலையீடை எவ்வாறு நிகழ்ந்தது என்பது தொடர்பில் விசாரிக்க வேண்டும் என்று வியாழேந்திரனுடைய முறைப்பாடு இருக்கின்றது. அந்த முறைப்பாட்டோடு வியாழேந்திரன் இன்னும் ஒரு முறைப்பாட்டையும் அதில் நெருக்கமாக பதிவு செய்கின்றார். இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் ஏப்ரல் 21 குண்டுவெடிப்பு நடைபெற்ற மறுநாள் நாடு முழுவதும் கிட்டத்தட்ட உங்கள் அனைவருக்கும் தெரியும், ஒட்டுமொத்த இலங்கையுமே பொது முடக்கத்தோடு அல்லது ஊரடங்கு சட்டத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தது. அந்த ஊரடங்கு சட்டம் அமுலில் இருந்த நிலையில் பாசிக்குடா விடுதியில் இருந்த 3 அரபியர்களை தனது அதிகாரத்தை பயன்படுத்தி நாட்டை விட்டு வெளியேற்றியமை, அதில் ஒருவர் விசா இன்றி தங்கியிருந்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து அடுத்த முறைப்பாடு பதிவு செய்யப்படுகிறது. தற்போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் தீவிரம் பெற்றிருக்கின்றன. பிள்ளையான் பல விடயங்களை கூறியதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறுகிறார். மறுபுறத்திலே இன்னும் ஒரு கருத்தை கூறுகின்றார்கள். மேலதிகமான சில தகவல்கள் பல தரப்புகளால் கிடைக்கப்பட்டிருக்கின்றன என்று நாடாளுமன்றத்திலே பல அமைச்சர்கள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். நீதியமைச்சர் கூறுகின்றார், அமைச்சரவை பேச்சாளர் கூறுகின்றார். நாட்டை விட்டு 3 அரேபியர்களை அல்லது அரபு நாட்டவர்களை வெளியேற்றியமை, ஒருவர் விசா இன்றி தங்கியிருந்தமை என்று அன்றைய காலப்பகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த வியாழேந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் அன்று மஹிந்த தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அவருடைய முறைப்பாடு எப்படி இருக்கின்றது, ஏன் இந்த முறைப்பாடு தொடர்பில் மேலதிகமான விடயங்கள் எடுக்கப்படவில்லை என்கின்ற கேள்விகள் பலரிடம் இருந்தாலும், ஆனால் அந்த விடயம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதாகவும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் தான் போலீஸ் நிலைய தகவல்கள் கூறுகின்றன. இது இவ்வாறு இருக்க வியாழேந்திரனுடைய முறைப்பாடும் இப்போது இடம்பெறுகின்ற இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைக்குள் உள்ளடக்கப்படுமா எடுத்துக்கொள்ளப்படுமா என்கின்ற கேள்விதான் இப்போது எழுந்திருக்கின்றது. நீங்கள் இப்போது அந்த காளி கோயில், ஓட்டமாவடி காளி கோயில் தொடர்பில் தொடர்ச்சியாக கூறுகிறீர்கள் என்று குறிப்பிடலாம். ஆனாலும் கூட இந்த காளி கோயில் விவகாரம் தொடர்பாக பல விடயங்கள் இப்போது பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதனால் இந்த விவகாரத்தை மீண்டும் ஒரு முறை கூறலாம் என்று நினைக்கின்றோம். ஹிஸ்புல்லா குறிப்பிடுகின்றார், முஸ்லிம் பிரதேசங்கள் அல்லது முஸ்லிம் பகுதிகளை காப்பாற்றுவதற்காக முஸ்லிம்களுக்கு தாம் ஆயுதம் கொடுத்ததாகவும் இரவு பகல் பாராது தாம் அந்த பகுதியிலே இருந்ததாகவும் SLM Hanifa அவர்களுக்கு இவை நன்கு தெரியும். அவர் அன்றைய கால பகுதியில் மாகாண சபை உறுப்பினராக இருந்தவர். அவர் தமிழ் மக்களோடும் ஒரு நல்லுறவில் இருந்த ஒரு முஸ்லிம் தலைமை என்று அவரை பார்க்கலாம், அவருக்கு தெரியும் என்று இவர் கூறுகின்றார். இவ்வாறு முஸ்லிம்களுக்கு எவ்வாறு ஆயுதம் கொடுத்தோம், எவ்வாறு அந்த ஆயுதங்களை அவர்கள் பயன்படுத்தினார்கள் என்ற தகவலை ஹிஸ்புல்லா அவர்கள் கூறுகின்றார்.
முஸ்லீம்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்களோ அவ்வாறு மட்டக்களப்பு மாவட்டத்தை முஸ்லீம்களை விரட்டி அடித்திருப்பார்கள். முஸ்லீம்களை விரட்டி அடிப்பதிலே புலிகள் மிக மோசமாக நின்றார்கள். நான் நூற்றுக்கணக்கான ஆயுதங்களை கொடுத்து காவலரங்களில் நின்று முஸ்லீம்கள் ஒவ்வொரு மிராவோடை மாஞ்சோலை கிராமங்களில் அவ்வளவு காவலரங்களை நான் நின்று அமைத்தவன். அங்கிருக்கின்ற ஒவ்வொரு அப்போது இருந்த மாகாண சபை உறுப்பினர் கௌரவ SLM Hanifa அவர்களுக்கு மற்றும் அங்குள்ள கிராமத்தினர் தெரியும். மாஞ்சோலை கிராமத்திலே, மீராவோடை கிராமத்திலே, எல்லைகளிலே ஒவ்வொரு கருவாக்கணி அந்த பிரதேசங்களிலே நான் நின்று இரவு பகலாக நின்று தங்கி இருந்து அந்த காவலரங்களை நாங்கள் அமைத்தோம். அமைத்து தான் அந்த முஸ்லீம்களை நாங்கள் பாதுகாத்தோம்.
ஏன் இந்த விடயம் கூறுகிறேன் என்றால், அண்மையிலே நாடாளுமன்றத்திலே உரையாற்றிய அம்பாறை மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் அவர்கள் இன்னும் ஒரு விடயத்தை கூறுகின்றார். தமிழ் கிராமங்கள் பலவற்றினுடைய அழிப்புக்கு அல்லது தமிழர்களுடைய படுகொலைக்கு முஸ்லிம் ஊர்காவல் படையினர் இராணுவத்துடன் இணைந்து செயற்பட்டார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை கோடீஸ்வரன் அவர்கள் நாடாளுமன்றத்திலே முன்வைக்கின்றார்.
அம்பாறை மாவட்டத்திலே நடந்த படுகொலையானது ஸ்ரீலங்கா படையினுடன் முஸ்லிம் ஊர்காவல் படையினர் ஜிகாத்தோடு சம்பந்தப்பட்டவர்களும் சேர்ந்துதான் தமிழர்களின் அந்த பூர்வீகமான வாழ்ந்த இடத்தை இல்லாமல் செய்து அதிலே வாழ்ந்த மக்களை, tamil மக்களை, சிறுவர்கள், பெரியோர்கள், குழந்தைகள் என்று பார்க்காமல், பிள்ளை வயிற்றிலே இருக்கின்ற பொழுது அந்த பிள்ளையிலே வயிற்றில் இருந்த குழந்தையை கூட வயிற்றை வெட்டி கூட அந்த குழந்தையை கொண்டிருக்கின்றார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා මිනිත්තු 2ක කාලයක් තිබෙන්නේ. 2 more minutes.
ஆகவே இதெல்லாம் ஒரு tamil இனப்படுகொலை நடந்ததற்கான ஒரு அத்தாட்சி. இது தனிப்பட்ட ரீதியிலே தமிழினத்தை அழிக்க வேண்டும் என்று நடைபெற்ற ஒரு செயற்பாடாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். இன்று கூட நீங்கள் அம்பாறை மாவட்டத்திலே இருக்கின்ற வீரமுனை பிரதேசத்திலே தோன்றினால் மனித எச்சங்கள் கூடுதலாக காணப்படும். அதேபோல் திராக்கணியிலே தோன்றினால் மனித எச்சங்கள் இருக்கின்றது, திருக்கோயில் பகுதியிலே இருக்கின்றது, மட்டக்களப்பு பகுதியிலே இருக்கின்றது. வடகிழக்கிலே எங்கு தோன்றினாலும் தமிழினம் அழிந்ததற்கான திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டதற்கான அத்தாட்சியும் ஆவணங்களும் இருக்கின்றது.
இவ்வாறான ஒரு குற்றச்சாட்டு கோடீஸ்வரனால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. கிஸ்புல்லா குறிப்பிடுகின்றார், இதற்கு முன்னர் குறிப்பிட்ட இடத்திலே முஸ்லிம்களின் பிரதேசங்களை காப்பாற்றுவதற்காக தானே ஆயுதங்கள் கொடுத்தேன் என்று கோடீஸ்வரன் குறிப்பிடுகிறார். முஸ்லிம் ஊர்காவல் படையும் சிங்கள இராணுவத்தினரும் இணைந்து அம்பாறை மாவட்டத்தில் பல படுகொலைகளை நிகழ்த்தியதாக. அப்படியே இந்த முஸ்லிம் ஊர்காவல் படையினருக்கு முதல் முதல் ஆயுதம் வழங்கியதன் பின்னணியில் கிஸ்புல்லா இருக்கின்றாரா? இந்த கிஸ்புல்லாவுக்கு ஆயுதம் வழங்குவதற்கு பின்னணியில் யார் இருந்தார்கள் என்கின்ற விசாரணை இடம்பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகின்றது. கோடீஸ்வரன் அவர்களுடைய குற்றச்சாட்டின் அடிப்படையில் எது இடம்பெறும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அது மட்டுமல்லாது tamil கிராமங்களை தான் எப்படி அழித்தேன், tamil கிராமங்கள் எப்படி அழிக்கப்பட்டன என்கின்ற ஒரு வரலாற்றையும் கிஸ்புல்லா அவர்கள் கூறுகின்றார். tamil கிராமங்களை எப்படி ஒருங்கமைத்தேன், எவ்வாறு இந்த tamil கிராமங்கள் வடிவமைக்கப்பட்டன என்று கிஸ்புல்லா கூறுகின்றார். இந்த கிஸ்புல்லாவின் சதி நடவடிக்கைகளும் அதன் பின்னால் திரைமறைவில் tamil கிராமங்கள் எப்படியான வகையில் ஆக்கிரமிக்கப்பட்டன என்றும் மூத்த ஊடகவியலாளர் நிராஜ் டேவிட் அவர்களும் அதனுடைய ஆபத்து நிலைமைகளை 7 வருடங்களுக்கு முன்னர் அவரும் ஒரு காணொலியிலே பதிவு செய்திருக்கின்றார். அவற்றை பார்ப்போம்.
கோரளை பத்து மத்தி பிரதேச செயலகத்தை நான் தான் உருவாக்கினேன். அதை செய்தது அவ்வளவும் நான் தான். அதற்காகத்தான் எனக்கு 2000 ஆண்டு கொடும்பாவி எரித்து என்னை தோக்கடித்தார்கள் tamil மக்கள். 2000 ஆண்டு என்னை தோக்கடித்ததும் எனக்கு எதிராக ஜோசப் பராஜ் தலைமையிலே மிகப்பெரிய கான்சகத்திலே கொடும்பாவி எரித்ததும் நான் அந்த கோரளை பற்றி மத்தி பிரதேச செயலகத்தை உருவாக்கியதான். அதை உருவாக்கி அதற்கான செயற்பாடுகளை செய்து நான் திறப்பதற்கு வையமே காரியாலயத்தையும் எடுத்து அதற்கு தான் தளபாடங்களையும் நான் தான் பெற்றுக் கொடுத்தவன். என்னுடைய நிதி ஒதுக்கீட்டில் இருந்துதான் அந்த கோரளை பத்து மத்திய பிரதேசத்தான ஆரம்ப கட்டத்தான தளபாடங்கள் அவ்வளவும் வாங்கியது. வையமே காரியாலயத்தை புனரமைத்து அதில் தான் நாங்கள் திறப்பதற்கு இருந்தோம். ஆகவே அது உட்பட அங்கே இருக்கின்ற ஓட்டமாவடி மத்திய இருக்கின்ற ஆதார மண்டபம், வாழைச்சேனையில் இருக்கிற கட்டடங்கள், பாடசாலைகள், புதிய புதிய அங்கே இருக்கின்ற அவ்வளோ அநேகமான புதிய அத்தனையும் என்னுடைய நிர்வாக காலத்திலே திறக்கப்பட்டதுதான். அந்த மக்களுக்கான பணிகள் நிறைய நிறைய வேலைகளை நாங்கள் செய்தோம்.
இந்த இடத்தில்
ஓட்டமாவடி
இந்த இடத்தில் அவருடைய காட்சி அங்கே நிறுத்தப்படும். இந்த இடத்தில் நான் ஒரு கேள்வியினை ராஜ் உங்களிடம் கேட்க வேண்டும். போதும் அவர் சொல்கிறார், இந்த ஒரு கிராமத்தை கோரலை பற்றி நினைக்கிறேன். அந்த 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 கிராமத்தை நாங்கள் உருவாக்கினோம் என்பது அது அது என்ன விட?
கிராமம் இல்லை தினேஷ், அது வந்து ஒரு பிரதேச பிரிவு, ஒரு பிரதேச சபை பிரிவு, பல கிராமங்களை உள்ளடக்கிய ஒரு பிரதேச சபை பிரிவு.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
அந்த இன முரண்பாடுகள், இன கலவரங்கள் மும்முரமாக இருந்த அந்த காலகட்டத்தில், அந்த நேரத்தில் தமிழர்கள் அப்படியே கிழக்கில் நடக்கின்ற எந்த விடயமுமே வெளியே தெரியாத அளவுக்கு ஓரம் கட்டப்பட்டிருந்தார்கள்.
ம்.
அவர்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருமே இருக்கவில்லை.
ம்ஹும்.
அவர்களுக்கான அரசியல் தலைமைகள் அங்கு இருக்கவில்லை. விடுதலை புலிகள் நகரத்திற்குள் இல்லாமல் அவர்கள் காடுகளுக்குள் சென்றிருந்தார்கள்.
ம். ம்.
யுத்தங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. விடுதலை புலிகளுடைய முழு நேர அந்த கன்சன்ட்ரேஷன் என்கேஜ்மெண்ட் வந்து இராணுவத்தினுடன் சண்டை பிடிப்பதிலே இருந்து கொண்டிருந்தது.
ம்.
தமிழர் தரப்பில் அரசியல் நடவடிக்கைகள் செய்வதற்காக எந்த ஒரு வெளியும் அங்கு இருக்கவில்லை.
ம்.
அந்த நேரத்தில் பல தமிழ் கிராமங்கள், ஓட்டமாவடி என்கின்ற ஒரு சிறிய பிரதேச சபை இருந்தது.
ம்.
அந்த பிரதேச சபையை மையப்படுத்தி அயலிருந்த அத்தனை தமிழ் கிராமங்களையும் ஒன்றிணைத்து ஒரு முஸ்லிம்களுக்கான அந்த கோரடைப்பட்டு மற்றி என்கின்ற ஒரு பிரதேச சபையை ஹிஸ்புல்லா உருவாக்கியிருந்தார்.
இது முஸ்லிம்களுக்கான அந்த தமிழ் பிரதேசத்துக்குள் உருவாக்கப்பட்ட ஒரு பிரதேச பிரதேசம்.
உருவாக்கப்பட்ட ஏனென்றால் அந்த பிரதேச சபையை நிர்வகிக்கின்றது வந்து முஸ்லீம்களாக இருப்பார்கள்.
ம். ம்ஹும்.
இது பிரதேச சபையில் அநேகமான தமிழ் கிராமங்கள் இருக்கும்.
ம்.
ஆனால் அதை நிர்வகிக்கின்ற எல்லா காரியங்களையும் நிர்வகிப்பது முஸ்லீம்களாக இருப்பார்கள்.
ம்.
இது ஒரு மிகப்பெரிய உணர்வலையை அந்த நேரத்தில் ஏற்படுத்தி இருந்தது. பல ஆர்ப்பாட்டங்கள் செய்திருந்தார்கள். மிகுந்த நெருக்கடிகளை அந்த நேரத்தில் அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டிய நிலையில் தமிழ் தலைவர்கள் தள்ளப்பட்டிருந்தார்கள். யாருடைய
போது ஜோசப் பரராஜசிங்கம் போன்றவர்கள் கடும் எதிர்ப்பினை அதற்கு தெரிவித்த போதும் அந்த அபிவிருத்தி குழு தலைவர் என்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி அதனை மேவி அந்த முடிவுகளை நான் எடுத்தேன் என்று அமைச்சர் ஹிஸ்புல்லா அவர்கள் கூறுகிறார்கள். ஜோசஃபர் உங்களுடைய உறவினர் மாத்திரமல்ல, அவர் அந்த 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 நேரத்தில் ஜோசப் என்ன பதவியில் இருந்தார்? அவர் பாராளுமன்ற, அவராலும் ஒன்றும் செய்ய முடியாமல் போனது.
பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அந்த நேரத்தில் தமிழர்களுக்கான எந்த குரலும் இல்லை என்றால் யாரையும் விடுதலை புலிகளுடைய ஆதரவாளராக அடையாளப்படுத்தி அவர்களை சிறையில் தள்ளிவிடக்கூடிய மிகப்பெரிய அதிகாரம் அந்த நேரத்தில் அரசாங்கத்திற்கு இருந்தது.
ம். ம்.
அரசாங்கத்தை முண்டு கொடுத்து நிற்பாட்டுகின்ற, நிறுத்தி வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய பலம் முஸ்லீம் தலைவர்களுக்கு இருந்தது. அமைச்சர்களாக அவர்கள் அங்கம் வைத்துக் கொண்டிருந்தார்கள்.
ம்.
ஸ்ரீலங்கா இராணுவத்தினுடைய இருப்பும் வழிநடத்தலை முஸ்லீம்களுடைய ஊர்காவல் படையும் அந்த நேரத்தில் மேற்கொண்டு கொண்டிருந்தார்கள். எனவே அந்த நேரத்தில் தமிழர்கள் முற்றாக தமிழர்களுடைய குரல்கள் எதுவுமே வழமை போலவே ஒலிக்கவில்லை, செவிசாய்க்கப்படவில்லை. எனவே அந்த நேரத்தில் தான் இந்த இவர் குறிப்பிடுகின்ற அந்த பிரதேச சபை உருவாக்கப்பட்டது.
இவ்வாறாக பல விடயங்கள் பேசப்படுகின்றன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பிள்ளையான் விசாரிக்கப்படுகின்றார், பிள்ளையானுடைய விசாரணைகள் இடம்பெறுகின்றன. இன்னும் ஒரு விடயம் இப்போது பேசப்படுகின்றது. அன்றைய காலத்திலே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த யோகேஸ்வரன் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை நாடாளுமன்றத்திலே பதிவு செய்கின்றார். ஹிஸ்புல்லாவுக்கு 3.6 பில்லியன் ரூபாய் நிதி எப்படி எந்த நிதி அறிக்கையின் மூலம் இலங்கைக்கு எடுத்து வரப்பட்டது? மகனும் தந்தையும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணை ஆணைக்குழு முன்னிலையில் வழங்கிய அந்த வாக்குமூலத்திலே மகனும் தந்தையும் முரண்பட்ட தகவல்களை வழங்கினார்கள் என்று நாடாளுமன்றத்திலே யோகேஸ்வரன் அவர்களுடைய குற்றச்சாட்டு இப்படி இருக்கின்றது.
நிதி பெறப்பட்ட விதம், வெளிநாட்டில் இருந்து ஒரு tamil மகன் நிதியை கொண்டு வந்திருப்பானா இருந்தால் அது தமிழீழ விடுதலை புலிகள் நிதியை கொண்டு வந்திருப்பான் என்று கைது செய்திருப்பார்கள். ஆனால் சட்டவிரோதமான முறையிலே ஹிஸ்புல்லா அவர்கள் அந்த நிதியை கொண்டு வந்திருக்கின்றார். வங்கி கணக்கு ஆரம்பிக்கப்படும் போதும் அவர்கள் இலங்கை வங்கியிலே ஒரு பேரிலே ஆரம்பித்து விட்டு இன்னொரு பேரை மாற்றி இருக்கிறார்கள். 3.6 பில்லியன் நிதி, பெருந்தொகையான நிதி இலங்கையில் பிழையான நடைமுறையில் வெளிநாட்டு நிதி கொள்கை பரிமாற்றத்திற்கு அப்பாற்பட்ட விதத்திலே வந்திருக்கிறது. ஆனால் இதை அப்போதிருந்த அரசாங்கம் மறைத்தது, இப்போதிருந்த அரசாங்கம் மறைக்கப் போகின்றீர்களா என்று நான் கேள்வி எழுப்ப விரும்புகின்றேன். உண்மையிலே இந்த பல்கலைக்கழகத்தை அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும். அங்கு கட்டிடம் அமைக்கப்பட்ட விதத்தை சென்று பாருங்கள். மூவின மக்களும் வாழுகின்ற அந்த இடத்திலே ஒரு மதம் சார்ந்த அடையாளத்தோடு அந்த பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அநேகமான பேரீச்ச மரங்களை கொண்டு வந்து அங்கு நாட்டியிருக்கிறார்கள். அது என்ன சவுதி அரேபியாவா? சென்று பார்த்தால் தான் அங்கு விளங்கும் எவ்வாறு திட்டமிட்ட வகையிலே அந்த பல்கலைக்கழகத்தை ஹிஸ்புல்லா உருவாக்கி இருக்கின்றார் என்று. அது ஒரு மதத்தை அடிப்படையாக வைத்துத்தான் அவர்கள் அந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள். அது தெளிவாக பார்ப்பவர்களுக்கு விளங்கும். அது தவிர இந்த குழுவிலே நாங்கள் ஆராய்ந்த போது கண்டுபிடிக்கப்பட்ட உண்மை, மகன் சொல்லுகின்றார் அந்த நிதி அன்பளிப்பாக கிடைத்தது 3.6 பில்லியனும் என்று. ஆனால் அப்பா ஹிஸ்புல்லா சொல்லுகிறார் அந்த நிதி கடனாக கிடைத்தது என்று. பாருங்கள், அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையிலேயே நிதி வந்த விதத்திலே மாறுபட்ட கருத்து. ஆகையால் இதில் பாரிய ஊழல் இருக்கின்றது.
இவைகள் எல்லாம் இப்போது விசாரணை வலயத்துக்குள் எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றனவா அல்லது விசாரிக்கப்படுகின்றனவா? ஏன் என்று சொன்னால் இவைகள் எல்லாம் அன்றைய கால பகுதியிலே பரபரப்பாக பேசப்பட்டது. இன்று ஒரு பிள்ளையானோடு இந்த விடயத்தை முடித்து விடுவதற்கு அல்லது ஒரு பிள்ளையானோடு இந்த விவகாரம் அப்படியே மூடப்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக பலர் சந்தேகம் வெளியிடுகின்றார்கள். அவை தொடர்பில் தான் இப்போது இந்த விடயங்கள் பேசப்படுகின்றன. அதனால் தான் இந்த விடயத்தை ஒரு பேசு பொருளாக பலரும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். கல்குடா பாசிக்குடா பகுதியிலே அரபு நாட்டவர்கள் மூவர் எதற்காக வந்தார்கள்? அந்த இடத்திலே எதற்காக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்றவுடன் ஹிஸ்புல்லா அவர்கள் அங்கு செல்ல வேண்டும்? ஏன் சென்றார்? எதற்காக சென்றார்? உண்மையில் அதில் இருந்த ஒருவருக்கு இலங்கையினுடைய விசா இல்லாமல் இருந்தாரா? அவரிடம் இருந்த அதிகாரம் பயன்படுத்தப்பட்டதா என்கின்ற பல கேள்விகள் இன்று பலரால் கேட்கப்படுகின்றன. ஆனால் இந்த விவகாரம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணை வலயத்துக்குள் எடுத்துக்கொள்ளப்பட்டதா எடுத்துக்கொள்ளப்படவில்லையா அல்லது விசாரிக்கப்படுகின்றனவா என்கின்ற சந்தேகம் பொதுமக்கள் மத்தியிலே இருக்கின்றது. 2019ஆம் ஆண்டு வியாழேந்திரன் வழங்கி இருக்கக்கூடிய மிக முக்கியமான முறைப்பாடு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் இன்னும் ஒரு திருப்பு முனையாக அமைய போகின்றனவா, எவை இடம்பெறப் போகின்றன, வியாழேந்திரனின் முறைப்பாடு இதில் முக்கிய புள்ளியாக மாறப்போகின்றதா அல்லது வியாழேந்திரனுடைய முறைப்பாட்டின் அடிப்படையில் இன்னும் ஒரு விசாரணை ஆரம்பிக்கப்பட போகின்றனவா என்பதெல்லாம் பல வகைகளில் பேசப்படுகின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம் எது இடம்பெறப் போகின்றது, எவ்வாறு இடம்பெறப் போகின்றன என்று. இது குற்றச்சாட்டுக்கள் அல்ல, அன்றைய காலப்பகுதியிலே இவைகளெல்லாம் பேசப்பட்டன. அது உயிர்த்த ஞாயிறு தொடர்பான விசாரணை ஆணைக்குழுவிலும் கூட இந்த விடயங்கள் விவாதிக்கப்பட்டன. ஆனால் சில விடயங்கள் இவ்வாறு பேசப்படாமல் கடந்து செல்லப்பட்டு விட்டன. இப்போது பேசப்பட்டவை அனைத்தும் அரச தகவல் அடிப்படையிலும் விசாரணை அடிப்படையிலும் செய்யப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையிலும் அடுத்து என்ன இடம்பெறும், அடுத்ததாக எவ்வாறான விடயங்கள் கையாளப்படும். கோடீஸ்வரனுடைய நாடாளுமன்றத்தின் குற்றச்சாட்டு, முஸ்லிம் ஊர்காவல் படையினர் தமிழர் பகுதியில் படுகொலையில் ஈடுபட்டார்கள். அந்த படுகொலைக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களை வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் அது கிஸ்புல்லாவா அல்லது இன்னும் ஒரு விடயம் பேசப்படுகின்றது, பாசிக்குடா பகுதியில் இடம்பெற்ற விவகாரம் பேசப்படுகின்றது. ஒட்டுமொத்தத்தில் கோடீஸ்வரனுடைய நாடாளுமன்ற உரையும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் யோகேஸ்வரனுடைய நாடாளுமன்ற உரை நிதி தொடர்பாகவும், அதே நேரம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ராஜாங்க அமைச்சருமான வியாழேந்திரனுடைய 2019ஆம் ஆண்டு மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகத்தில் வழங்கிய முறைப்பாடும் இப்போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் என்ன களத்தை திறக்கப் போகின்றது, எவ்வாறான விசாரணை இடம்பெறப் போகின்றது என்கின்ற பலருடைய கருத்துக்களும் பலருடைய சந்தேகங்களும் இருக்கின்றது என்கின்ற தகவலை இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.